ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamilyயில் நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா கோதுமை ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். கோதுமை மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக அதை பண்ணிடலாம். வாங்க இப்போ நான் இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் அடுப்பில் வச்சு ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து நாட்டு சக்கரையோ ஒயிட் சுகரோ எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த கப்புக்கு வந்து நாட்டு சக்கரை எடுத்தோமோ அதே அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ நல்லா கரையட்டும். பாகுபதம் எதுவும் கிடையாது, ஜஸ்ட் தண்ணியோட தண்ணியை கலந்தால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த கொதிக்க ஆரம்பிச்சது நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சு பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம இதில் மொத்தம் அஞ்சு டேபிள் ஸ்பூன் வந்து யூஸ் பண்ண போகிறோம். அஞ்சு தடவை வந்து யூஸ் பண்ணுவோம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெண்டும் சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் வந்து நான் கொஞ்சம் முந்திரி வந்து வறுத்து வச்சுக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா வறுத்து வச்சுக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க. நான் கிஸ்மிஸ் ஆட் பண்ணல, ஜஸ்ட்டு முந்திரி மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ இதில் நம்ம நாட்டு சக்கரை எடுத்து தெரியுமா, அதே கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த நெய் கூட கோதுமை மாவு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா புரட்டி விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் நெய்க்கு பதிலாக மொத்தமாக எல்லாமே தேங்காய் எண்ணெயாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக மொத்தமாக நெய்யாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த நெய் கூட இந்த மாவு நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நல்ல ஒரு வாசனை வர அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒரு வாசனை வர ஆரம்பிச்சு. இந்த டைமில் நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா நாட்டு சர்க்கரை தண்ணி ஊற்றி அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். வடிகட்டி சேர்க்கறதுனால வடிகட்டி சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரையில் வந்து எந்த தூசி மண் எதுவுமே இருக்காது, அதனால் நான் டைரெக்ட் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். இப்போது இந்த தண்ணி கூட இந்த நாட்டு சர்க்கரையும் இந்த மாவு எல்லாமே நல்லா வந்து ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி அந்த கெட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து கரையணும். அந்த அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கொஞ்சம் டைமாக டைமாக கொஞ்சம் இழகி வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் டைம் ஆகும். கொஞ்சம் டைம் ஆகும்னா நீங்கள் வந்து கையை வந்து கிளறி விட்டுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும் அடிக்கடி. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் சேர்த்துட்டு மறுபடியும் என் நெய் வந்து மொத்தமாக எல்லா இதுலேயும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க.
இப்போ இதில் வந்து இந்த ஸ்வீட் நான் சேர்த்துருக்க இனிப்பு அளவு வந்து ஓவர் ஸ்வீட்டாக இருக்காது, கரெக்டாக இருக்கும். திகட்டாத அளவுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த ஸ்டேஜில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் தேங்காய் எண்ணெய் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ஏன் இவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இருக்க இடம் வந்து ரொம்ப குளிரான இடம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி கெட்டியாக தான் இருக்கும். நமக்கு லிக்யூடாக ஆகாது. நமக்கு அந்த மாதிரி ஊத் சூடானதுக்கு அப்புறமா தான் அது லிக்யூடாக ஆகும். சில பேர் யோசிக்கலாம் தேங்காய் எண்ணெய் இப்படியா இருக்கும் அப்படின்ட்டு. இது வந்து நமக்கு குளிரான இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்குது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறமும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கணும். இப்போ மொத்தத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், டைம் ஆக ஆக அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். கடைசியாக வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிட்டேன். எனக்கு அந்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு. மொத்தத்தில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். கடைசியாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டேன். அந்த பாத்திரத்தில் வந்து ஒட்டாமல் வரணும், நமக்கு அதுதான் கரெக்டான பதமாக இருக்கும். அந்த நெய் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் பார்க்குறதுக்கே. இந்த டைமில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ கடைசியாக வந்து நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரியும் ரெண்டு ஏலக்காவையும் நான் பொடி பண்ணி சேர்த்துக்கிறேன். இவ்வளோதான் நம்மளுடைய கோதுமை ஸ்வீட் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த இனிப்பு ரொம்ப திகட்டாமல் ஒரு பார்க்க அல்வா பதத்தில் இருக்கும், டேஸ்ட்டாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கலரை கலரை பார்த்திங்கன்னா அதோட கலரே வந்து சேஞ்ச் ஆகிட்டு நமக்கு அல்வா பதத்துக்கு வந்திருக்கோம். நமக்கு இந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான். இப்போ இதை வந்து நான் வந்து கெட்டியாக எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தில் ஊற்றி பார்த்தேன். பட் எனக்கு கெட்டியாக வரல, இந்த அல்வா பதத்திலே தான் இருந்துச்சு. அதனால் நான் இப்படி வந்து எடுத்துட்டேன். அவ்வளோதான். சூடாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.